அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி சந்திர கிரகணம் நிகழுதுங்க. இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறது ஒரு அற்புதம் வாய்ந்த வானியல் நிகழ்வு அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்வின் போது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நிகழ்வு அப்படிங்கிறது வந்து வானியல் நிகழ்வை ரசிக்கிறவங்களுக்கு இது ஒரு வா இது இனிப்பாக இருக்கும், இனிப்பான ஒரு சிறப்பான செய்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருடத்தில் பார்க்கும் பொழுது இரண்டு அல்லது மூன்று சந்திர கிரகணம் நிகழும். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தில் இது இரண்டாவது சந்திர கிரகணம், பகுதி நேர சந்திர கிரகணம். இது ரொம்ப ரொம்ப அதிசயம் வாய்ந்த ஒரு சந்திர கிரகணம். ஏன்னா மகாலயபட்சம் நிகழக்கூடிய காலத்தில் தொடங்குதுங்க இந்த சந்திர கிரகணம். இந்த இரண்டு தினமும் சேர்ந்து வர்றதுனால இந்த சந்திர கிரகணமானது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம், ஆன்மீகம் சார்ந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் பார்க்கப்படுது. அதே மாதிரி இந்த சந்திர கிரகணங்கள் பொதுவாகவே கிரகணங்கள் வந்து நிகழ்வது அப்படிங்கிறது வந்து ஒரு மங்களகரமான விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது பார்ப்பதற்கு வேணுமானா அழகாக இருக்கலாம், நம்மளா நம்ம வந்து ரசிக்கலாம். ஆனால் வந்து ஒரு சுபகாரியமோ இல்லை மங்களமான நிகழ்வுகளோ செய்யக்கூடிய ஒரு தகுந்த நாள் அது கிடையாது. அதனால் வந்து ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா இந்த இந்த நேரம் கிரகணம் அப்படிங்கிறது வந்து ஒரு தோஷம் நிறைந்த ஒரு காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆன்மீகம் சார்ந்தும் வந்து அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனால் அறிவியல் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு கண்களுக்கு ஒரு விருந்தளிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீகம் சார்ந்ததாகவும் ஜோதிடம் சார்ந்ததாகவும் இது ஒரு மங்களமான சுபகாரியம் செய்வதற்குரிய நாள் கிடையாது. கிரகணம் அப்படின்னு எழுந்தாலே ஒரு தோஷம் அப்படிங்கிறது உருவாவது நிச்சயம். இந்த கிரகணம் வந்து இந்தியா இந்தியாவில் வந்து தெரியாது அப்படின்னாலும் கூட கிரக நிலைகளில் தோஷத்தை ஏற்படுத்துது. இந்த கிரக நிலைகள் ஏற்படக்கூடிய தோஷம் அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையும் தென்படுங்க. இருப்பினும் இந்த பகுதி நேர சந்திர கிரகணத்தை ஐரோப்ப கண்டங்கள், ஆர்டிக் கடல், பெண் அண்டார்டிக் பெருங்கடல், பசிபிக் பெருங்கடல், தென் மற்றும் வட அமெரிக்கா பகுதிகளில் வந்து முழுமையாக இந்த பகுதி நேர சந்திர கிரகணத்தை வந்து பார்க்க முடியும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க அறிவியல் ஆய்வாளர்கள். இந்த சந்திர கிரகணத்தின் போது பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்கள் செய்யலாம், சில விஷயங்கள் நாம் முற்றிலுமாக தவிர்க்கணும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய தாக்கம் அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது அப்படிங்கிற மத்திய பு அப்படிங்கிற மாதிரியான தகவலை தான் நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு வந்து உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கும். அதிக அளவில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமற்ற நிலைகளை அனைத்து விஷயத்திலையுமே ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரத்தை பார்த்து பார்க்கும் பொழுது உத்தியோகம் தொடர்பாக, பணியிடம் தொடர்பாக பார்த்தீங்க அப்படின்னா பல விஷயங்களில் வந்து உங்களுக்கு சாதகமான நிலைகள் உருவானாலும் சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்குங்க. அதாவது உங்களுக்கு வந்து பணியிடத்தில் கிடைக்கக்கூடிய இந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு, நீங்கள் விரும்பிய இடமாற்றம் இவையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கிடைக்க கொஞ்சம் காலதாமதம் ஆகும். மற்றபடி பார்க்கும் பொழுது வேலை பளு அப்படின்னு வரும்பொழுது வேலை பளு சற்று குறைவாக இருக்கும். சக பணியாளர்கள் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒத்துழைப்பு தரக்கூடிய வகையில் இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பணியிடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரும் அளவில் வந்து உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தாத வண்ணம் அமையப்பெறும். ஒரு சுமூகமான ஒரு நிலையை உங்களுக்கு உருவாக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் முழுமையாக தவிர்ப்பதன் மூலமாக ச சக பணியாளர்கள் மத்தியில் வந்து விவாதங்களும் உங்களுக்கு எழாது. அவர்கள் இடத்துல உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளும் எழாது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உடல் ஆரோக்கியம் ரீதியாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு கொஞ்சம் சிறப்பு கவனம் செலுத்தணும். உடல் ஆரோக்கியத்தில் வந்து பருவநிலை மாற்றத்தின் காரணமாக சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்படும். ஆனால் பெரிய அளவில் வந்து எந்தவித பிரச்சனைகளும் உங்களுக்கு உருவாவதற்கு கிடையாது. ஆனாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா நீங்கள் அலட்சியத்தால் உடல் உபாதை பெரு பெருசாக எந்த பாதிப்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சில விஷயங்களை செய்யக்கூடிய பட்சத்தில் உடல் உபாதை பெருசாக ஆயிடுச்சுன்னா அது ரொம்ப பிரச்சனையாக கொடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் மருத்துவ செலவுகளை அது வந்து அதிகரிக்க செய்திடும். அதனால் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் கவனமாக இருப்பது அவசியமாகிறதுங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீகம் தொடர்பான விஷயங்களில் வந்து நாட்டம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கோவில்களுக்கு சென்று தான தர்மங்களை மேற்கொள்வீங்க. விட்டு போன பரிகாரத்தை மேற்கொள்வதற்கான வாய்ப்பு இந்த நேரத்தில் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உத்தியோகம் தொடர்பாக வந்து பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகள் இருக்குங்க.
இந்த பயணங்களால் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நன்மைகள் கிடைக்கும், அனுகூலங்கள் கிடைக்கும். ஆனால் கூடவே பார்த்தீங்க அப்படின்னா அலைச்சல், உடல் சோர்வு, உடல் அசதி போன்றவையும் ஏற்பட தான் செய்யும். அது வந்து தவிர்க்க முடியாத ஒன்று. அதனால் கொஞ்சம் திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ள பாருங்கள். சிலருக்கு பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளிநாட்டில் வந்து வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கோங்க இந்த வாய்ப்பை. இந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கிய பயணத்தை நீங்கள் மேற்கொள்ளலாம். இந்த வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனையாக இருக்கும். வெளியூர் வெளிநாட்டில் வேலை கிடைக்குது அப்படின்னா தாராளமாக போய் செய்யுங்க. இது உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய நற்பலன்களை ஏற்படுத்தும். புது புது நண்பர்கள் உருவாங்க உருவாக்குவாங்க. உயர் அதிகாரிகள், பெரிய பெரிய பொறுப்பில் இருக்கிறவங்களுடைய நட்பு உங்களுக்கு இதன் மூலமாக கிடைக்கும். இதன் காரணமாக நிறைய அனுகூலங்கள் கிடைக்கும், நிறைய சாதகமான நிலைகள் உருவாகும். அவர்கள் மூலமாக நிறைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து ஏற்படும். அதனால் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நழுவ விடாமல் அதை சரியாக பயன்படுத்தி கொள்ள பாருங்கள். அதே மாதிரி இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பெண்கள் பெண்கள் நாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் பணியிடத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு வந்து வீட்டையும் உங்களுடைய பணியிட சூழல் சூழலையும் ஓரளவுக்கு நீங்கள் வந்து சமநிலையாக்கி நீங்கள் ஓரளவுக்கு சமாளித்து விடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்து வேலை பளு இருக்கத்தான் செய்யும். சக பணியாளர்கள் மத்தியில் வந்து கொஞ்சம் வந்து விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா அவ்வப்போது சின்ன சின்ன சலனங்கள், சின்ன சின்ன சிரமங்கள் ஏற்படலாம், வாக்குவாதங்கள் உருவாகலாம். இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போங்க. ஏன்னா வாக்குவாதத்தில் நீங்கள் ஈடுபடக்கூடிய பட்சத்தில் வந்து உங்களுக்கு தான் தேவையில்லாத ஸ்ட்ரெஸ் ஆகும், தேவையில்லாத கோபம் வரும், டென்ஷன் ஆகும். அதனால் வந்து விட்டு கொடுத்து போங்க. ஸோ ஓகே, பரவாயில்ல, நம்ம அடுத்து பார்த்துக்கலாம், சரி விட்டுருங்க, இந்த விஷயத்தை அப்படியே விட்டுருங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லிட்டு விலகிடுங்க. தேவையில்லாமல் நீங்கள் வந்து அந்த வாக்குவாதத்தை பெருசாக்குறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு தான் பிரச்சனையை கொண்டு வரும். அதனால் வந்து கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்கள். பணி இடத்துலையும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்கள். பெரிய பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் உஷாராக இருக்கணும். பணம் கையாடல் விஷயத்துலையும் வந்து கூடுதல் எச்சரிக்கையாக இருக்கணும். நிதி விஷயம், பொருளாதாரம் ரீதியாக நாம் பார்க்கும் பொழுது ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக தான் இருக்கும். திடீர்னு உங்களுக்கு பண வரவு இருக்கும். அடுத்த நிமிஷமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பண வர அந்த பணம் வந்து உங்கள் கையில் இருக்காது. ஏன்னா அவ்வளவு வந்து செலவினங்கள் ஆக வாய்ப்புகள் வந்து இருக்கு. செலவினங்கள் வந்து ஆய்கொண்டே இருக்கும். என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்னு தெரியாத அளவுக்கு உங்களுக்கு வந்து செலவினங்கள் வந்து இருக்கும். அதனால் வந்து இந்த நேரத்தில் கொஞ்சம் வந்து உஷாராக இருப்பது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். செலவுகளை வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க. ஆடம்பர செலவுகளை நீங்கள் பெரும்பாலும் மேற்கொள்ள மாட்டீங்க. இருந்தாலும் வந்து என்ன அத்தியாவசிய செலவுகளை மேற்கொள்வது சால சிறந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வந்து உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள், சிரமங்களை வந்து படி படிப்படியாக வந்து குறைய ஆரம்பிச்சிடும். நீங்கள் வந்து வேலை தேடிக்கொண்டிருக்கீங்க, ரொம்ப காலமாக நான் வேலை தேடிட்டுருக்கேன், எனக்கு பிடிச்ச வேலையை எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, இல்லை கிடைச்ச கிடைக்கக்கூடிய வேலையை நான் ஏற்றுக்கணுமா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் எழும். தற்போதைக்கு கிடைக்கக்கூடிய வேலையை ஏற்றுக்கோங்க. இரு அந்த வேலையில் இருந்து கொண்டே உங்களுடைய பிடிச்ச வேலைக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அது சாதகமாக இருக்கும். ஏன்னா கிடைக்கக்கூடிய வேலையும் நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் சிரமமாகும். அதனால் கிடைக்கக்கூடிய வேலையை உங்கள் தகுதிக்கு ஏற்றவாறு பார்த்து கொண்டே உங்களுக்கு விருப்பமான வேலைகளை நீங்கள் தேடுவது சால சிறந்தது. மொத்தத்தில் இந்த காலம் வந்து உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளையும் தீமைகளையும் இணைந்தவாறே தருகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் உஷாராக இருப்பதும் அவசியமாகிறது.